ஒரு இடைவேளைக்கு பிறகு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதிலும் குறிப்பாக என்னுடைய சகோதரிகள் அதிக அளவிலே வந்திருக்கிறீர்கள். என் தம்பிகளை பத்தி நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. தமிழ்நாட்டில் எங்க போனாலும் என் தம்பிங்க பாசத்தோடு வீரத்தோடு என்னை அன்போடு வரவேற்றிருக்கின்ற என் தம்பிகள். அந்தியூர் தொகுதி என்று சொன்னாலே எனக்கு ஞாபகம் வருகிறது, 2001 சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய வேட்பாளர் கிருஷ்ணன் அவர்களை இங்கே இந்த தொகுதியிலே நிறுத்தி வைத்தோம். மிக எளிமையானவர், எளிமையான குடும்பத்திலே பிறந்தவர், பெருமைமிக்க அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்தவர். அவரை தேர்வு செய்த பொழுது அவருக்கு சொந்த வீடு கூட கிடையாது. குடிசையில இருந்தாரு, அந்த குடிசையும் அவருக்கு சொந்தம் கிடையாது. அவரை தேர்வு செய்து பிறகு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு பணம் இல்லை, அதை நான் தான் கொடுத்தேன். அது மட்டுமில்ல, அவரை அழைத்து அவருக்கு சட்டை வேட்டியிலிருந்து எல்லாமே கடையில வாங்கி கொடுத்து வேட்புமனு தாக்கல் செய்து அவருக்கு செலவு செய்து இங்கே சட்டமன்ற இந்த பெருமைமிக்க இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கியது பாட்டாளி மக்கள் கட்சி. எனக்கு ஒரு ஆசை இருக்கு. அதே போன்று 2001 நாம் வெற்றி பெற்றோம் இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர். வருகின்ற 2026 பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர் தான் இந்த தொகுதிக்கு எம்எல்ஏ வர வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது. முடியுமா? முடியுமா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. என் தம்பிகளும் தங்கைகளும் நீ முடிவு செஞ்சிட்டீங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும். காரணம், இது ஈரோடு மாவட்டம்.